இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அபிஷேக் இருக்கார்ல, அபிஷேக் வந்து நம்ம மதுமிதா கிட்ட வந்து வசமாக மாட்டிக்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். உண்மையெல்லாம் மதுமிதாவுக்கு வந்து தெரிகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அந்த போலீஸ்காரங்க இருக்காங்கல்ல, அந்த லேடிஸ் கான்ஸ்டபிள் இருக்கிறது இன்ஸ்பெக்டர் மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்காங்கல்ல, அபிஷேக்கோட ஆளுங்க, அவங்கள வந்து அபிஷேக் வந்து உள்ளே அனுப்பி வைக்கிறாங்க. நீங்கள் மட்டும் உள்ளே போங்க, போய் மதுமிதா எங்கே இருந்தாலும் அவளை கையோட பிடிச்சி கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்களும் வரலையா சார் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. வேண்டாம், நான் வந்தால் அந்த பிளானெல்லாம் கெட்டு போகும், நான் வந்தால் தெரிஞ்சு போயிடும் இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நீங்கள் மட்டும் போங்க, நான் வண்டியில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார் போயிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த எல்லா லேடிஸும் வந்து உள்ளே போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து ஒரு தூணு மாதிரி இருக்குல்ல, அந்த தூணுக்கு பின்னாடி வந்து உட்காந்து ஒளிஞ்சிருந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பின்னாடி வந்து நிறைய போலீஸ்காரங்களாக வர்றதை பார்க்காங்க. என்ன இவ்வளோ போலீஸ்காரங்க வராங்க, ஒருவேளை நம்மளை தான் தேடி வராங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தூணுக்கு பின்னாடி மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பார்த்தா மதுமிதாவோட ஃபோட்டோவை கையில் வச்சுக்கிட்டு அங்கே இருக்கிற கோயிலில் உள்ள எல்லாத்துட்டையுமே விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பொண்ணை பார்த்தீங்களா, இந்த பொண்ணு இங்கே தான் இருக்கா, இந்த பொண்ணை பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு எல்லா டைமே ஒவ்வொருத்தாளாக விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதெல்லாம் மதுமிதா பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து டவுட் வர ஆரம்பிச்சிருது. என்ன இவங்களெல்லாம் பார்த்தா உண்மையான போலீஸ்காரங்க மாதிரி தெரியலையே, இதில் ஏதோ பிளான் பிளான் இருக்குது, நம்ம வசமாக வந்து மாட்டிக்கிறக்கூடாது, இது என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதுக்கு மேலே இங்கே இருந்தால் அவங்கக்கிட்ட நம்ம மாட்டிக்கிடுவோம், ஆனால் நம்ம இருக்கிற இடத்த எப்படி இவங்க கண்டுபிடிச்சி வந்தாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்காங்க. அதுக்கடுத்து அந்த ஆட்டோக்காரோட நம்பரை வச்சு தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. நம்ம அந்த இடத்த விட்டு வெளியிலேயே போகலை. அப்படி இருக்கும்போது இந்த போலீஸ்காரங்க கரெக்டாக இங்கே வந்திருக்காங்கன்னா இந்த ஆட்டோக்காரனோட நம்பரை வச்சு தான் இவங்க வந்து வந்திருக்கணும், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே இந்த நம்பரை வச்சுக்கிட்டு இருந்தால் நம்ம எங்கே போகிறோம் எங்கே வரோன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் இந்த ஃபோனை இங்கேயே வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலே அந்த ஃபோனை வச்சுட்டு அப்படியே தப்பிச்சு வெளியில் வராங்க. வெளியில் பார்த்தா காருக்குள்ளே வந்து அபிஷேக் இருக்கார். அபிஷேக் வந்து கரெக்டாக பார்த்துடுறாங்க மதுமிதா. ஓ அபிஷேக், இதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் நீ தானா, நீ தான் அந்த காரணம் இந்த காரியமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, அப்படின்னா கம்பெனியில் இருக்கிற அந்த இருபத்தஞ்சி கோடியை அடித்ததில் உனக்கும் பங்கு இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் நீ வந்து நீ சிக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அங்கே வேலை பார்க்குறவனை வந்து கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்க, உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்லிட்டு எங்களையும் ஜெயிலுக்குள்ளே வைக்க பார்த்துருக்க, இப்போ வந்து நம்ம உன்னை ஒன்றும் செய்ய முடியாது, இது உடனே வந்து விஷயத்தை வந்து நம்ம கௌதம் கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லிவிட்டு அதுக்கடுத்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த இடத்த விட்டு தப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தப்பிச்சு போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா தப்பிச்சு போகிற நேரத்தில் அந்த போலீஸ் டம்மியாக போலீஸ் வேஷம் போட்டிருந்தாங்களே அவங்க வந்து பார்த்துடுறாங்க. ஏய் அந்த ஓடுறாடா அப்படிங்கடா அப்படிங்கடான்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே விரட்டிட்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு இருந்து பார்த்தா நம்ம சந்தோஷ் அதுக்கடுத்து ஜீவா இருக்காங்கல்ல, அவங்க ஒரு பக்கம் வந்து கோயிலுக்கு தானே வண்டி ஓட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து பார்த்து பேசுகிறதுக்கு அவங்க கையில் இருந்த ரவுடியும் தப்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு வராங்க. வர்ற வழியில் பார்த்தா மதுமிதா ஓடி வர்றதை பார்த்துடுறாங்க. ஏய் அந்த வராங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா வந்து சொல்கிறாங்க. சிஸ்டர் என்ன கோயிலுக்குள்ளே இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கிட்டு வராங்களே அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகி பார்க்காங்க. பின்னாடி வந்து போலீஸ்காரங்க வெட்டுறாங்க. ஆஹா போலீஸ்காரங்க வெட்டுறாங்க, டக்குன்னு அக்கா வண்டியில் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே வந்து மதுமிதா வந்து வண்டியில் ஏற்றிடுறாங்க. வண்டியில் ஏற்றிட்டு வண்டியில் சரன்னு போயிடுறாங்க. போகும்போது வந்து எனக்கு இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிறது அபிஷேக் தான் அப்படின்னு சொல்லி டவுட் இருக்குது. ஏன்னா அபிஷேக் தான் வந்து கோயிலுக்கு வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. வந்த போலீஸ்காரங்களும் வந்து உண்மையானவங்க மாதிரி தெரியலை, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா சொல்லிடுறாங்க. ஆமாம் சிஸ்டர், எனக்கும் டவுட்டாக தான் இருக்குது. எனக்கு உண்மையை கேட்டவன் நான் உண்மையே சொல்ல மாட்டேன்ட்டான். இதில் யாரோ நம்ம குடும்பத்தாளுக்கு சந்தேக இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் டவுட் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ கௌதம் கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும். சொல்லிவிட்டு நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன ஏதுன்னு எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த அபிஷேக் வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் சிஸ்டர், வாங்க நம்ம ஃபஸ்ட்டு போய் வந்து எதனாலும் கௌதம் கிட்ட சொல்லுவோம்னு சொல்லிட்டு கௌதமை பார்க்க போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து அந்த இடத்துக்கு வந்து ஒரிஜினல் போலீஸ்காரங்க வராங்க. ஒரிஜினல் போலீஸ்காரங்க வந்து சும்மா டம்மியாக வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. அவங்க வந்தவொடனே என்ன மதுமிதா பிடிச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து அபிஷேக் கிட்ட கேட்குறாங்க. இல்லை, அவள் இந்த விஷயம் இந்த இந்த இடத்துலையும் தப்பிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவள் பயங்கரமான ஆளாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.